எனக்காக சிலுவை சுமந்தவரே, உமக்காக நான் வாழுவேன். உமது இரக்கத்தால் என்னை மன்னித்தீர், உமது பாசத்தால் என்னை ரட்சித்தீர். உமது இரக்கத்தால் என்னை மன்னித்தீர், உமது பாசத்தால் என்னை ரட்சித்தீர். உம் அன்பிலே நான் என்றுமே வாழத்தான் நான் நினைக்கிறேன். உங்க அன்பிலே நான் என்றுமே வாழத்தான் நான் நினைக்கிறேன். எனக்காக சிலுவையை சுமந்தவரே, உமக்காக நான் வாழுவேன். எனக்காக சிலுவையை சுமந்தவரே, உமக்காக நான் வாழுவேன். இயேசுவே இரட்சகா, தேவனே என் ஜீவனே. இயேசுவே என் இரட்சகா, தேவனே என் ஜீவனே. எனக்காக சிலுவையை சுமந்தவரே, உமக்காக நான் வாழுவேன். எனக்காக சிலுவையை சுமந்தவரே, உமக்காக நான் வாழுவேன். ஹல்லேலூயா. நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து பாவத்திலிருந்து நம்மளை மீட்டு ரட்சித்திருக்கிறார். ஆமென். ரத்தத்தினாலே கழுவப்பட்டேன், பரிசுத்தமாக்கப்பட்டேன். நம்முடைய ரத்தமே நம்முடைய சகல பாவத்தையும் நீக்கி நம்மளை சுத்திகரிக்குது. இந்த பாடல் கூட பாட போறோம். ரத்தத்தினாலே கழுவப்பட்டேன், பரிசுத்தமாக்கப்பட்டேன். ரத்தத்தினாலே கழுவப்பட்டேன், பரிசுத்தமாக்கப்பட்டேன். மீட்கப்பட்டேன் திரு ரத்தத்தால், அலகையின் பிடியினின்று நான் மீட்கப்பட்டேன். திரு ரத்தத்தால், அலகையின் பிடியினின்று. ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். ரத்தத்தினாலே கழுவப்பட்டேன், பரிசுத்தமாக்கப்பட்டேன். படைத்தவரே என்னை ஏற்றுக்கொண்டார், சிந்தப்பட்ட திரு ரத்தத்தால். படைத்தவரே என்னை ஏற்றுக்கொண்டார், சிந்தப்பட்ட திரு ரத்தத்தால். பாவம் செய்யாத ஒரு மகளைப் போல பார்க்கின்றார் பரமபிதா. பாவம் செய்யாத ஒரு மகளைப் போல பார்க்கின்றார் பரமபிதா. ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். என் சார்பில் தேவனை நோக்கி தொடர்ந்து கூப்பிடும் ரத்தம். என் சார்பில் தேவனை நோக்கி தொடர்ந்து கூப்பிடும் ரத்தம். அருள் நிறைந்த இறை அரியணையை துணிவுடன் அணுகி செல்வோம். அருள் நிறைந்த இறை அரியணையை துணிவுடன் அணுகி செல்வோம். ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். போர்க்கவசம் என் தலை கவசம், இயேசுவின் திரு ரத்தமே. போர்க்கவசம் என் தலை கவசம், இயேசுவின் திரு ரத்தமே. தீயாவியும் என்னை அணுகாது, தீங்கிழைக்க முடியாது. எந்த தீயாவியும் என்னை அணுகாது, தீங்கிழைக்க முடியாது. ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். ரத்தத்தினாலே கழுவப்பட்டேன், பரிசுத்தமாக்கப்பட்டேன். ரத்தத்தினாலே கழுவப்பட்டேன், பரிசுத்தமாக்கப்பட்டேன், மீட்கப்பட்டேன் திரு ரத்தத்தால் அலகையின் கீழ் நின்று. நான் மீட்கப்பட்டேன் திரு ரத்தத்தால் அலகையின் கீழ் நின்று. ரத்தம் ஜெயம், ரத்தம் சேர்ந்து சொல்வோமா? நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்த ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். ஆமென். இந்த நாள்ல கூட ஆண்டவரே, நாங்க சபையில உட்காரும்படியாக நாங்க பாவி என்று நினையாமல் எங்களுடைய பாவத்தை எல்லாவற்றையும் நம்முடைய முதுகுக்கு பின்னால தூக்கி போட்டு, எங்களுடைய பாவத்தை பாராத சுத்த கண்ணரே, உடைய பாவத்தை எல்லாவற்றையும் உம்முடைய ரத்தத்தினால கழுவி இயேசப்பா, எங்களுக்கும் பிதாவுக்கும் ஆண்டவரே இருக்கிற எல்லா தூரத்தையும் எங்களை கிட்ட சேர்த்தது உம்முடைய ரத்தமே. இன்றைக்கு கூட ஆண்டவரே எங்களுடைய பலவீனம், எங்களுடைய ஆண்டவரே அசுத்தம், எங்களுடைய பாவம் எல்லாவற்றையும் நீக்கி எங்களை தகுதிப்படுத்தி ஆண்டவரே இன்றைக்கு சபையில் உம்மை அப்பா என்று கூப்பிடத்தக்க புத்திர சுவிகாரத்தை தந்த உம்முடைய ரத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. இன்றைய தினத்தில் நம்முடைய சிலுவைக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களும் எங்களுக்காக நீங்க வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை ஆண்டவரே நாங்கள் சுதந்திரத்துக் கொள்ளும்படியாக கர்த்தர் ஆண்டவரே எங்களுக்கு வழிவாசல்களை திறப்பீராக. இன்னும் அஹ், சிலுவையின் ரகசியங்களை நாங்க நாங்க கற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தருடைய கிருபை இங்க இருக்கிற ஒவ்வொரு மேலையும் இறங்குவதாக. மீதியான வேலை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம், ஆமென்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத நாமத்தினால இந்த சிலுவை தியானத்துக்கு வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. அவர் உங்களுடைய இருதயங்களை மகிழ செய்வார், உங்களுடைய மன வாஞ்சைகளை நிறைவேற்றுவார். ஆமென். ஹல்லேலூயா. சிலுவை தியானத்தின் ஆரம்பத்தில் இருக்கிறதுனால சிலுவையில் இயேசு பேசின அவருடைய செய்தி, அவர் என்ன சொல்ல வந்தார், சிலுவையில இயேசு நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த உபதேசங்களை அதுல ஒரு ஏழுல இன்றைக்கு நம்மளுக்கு இந்த டைம்ல எத்தனை பார்க்க போறோமோ அத்தனை கர்த்தர் நம்மளோட கூட பேச போகிறார். அல்லேலூயா. சிலுவையில் இயேசு உபதேசித்த, சிலுவையிலிருந்து இயேசு நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த அந்த கொல்கத்தா மலையில அவருடைய முகங்கள் சிதைக்கப்பட்டு அவருடைய சரீரம் பிற்கப்பட்டு இருந்த அந்த நிலையிலும் ஆண்டவர் ஏதோ ஒரு செய்தியை நம்மளுக்கு சொல்லிட்டு போறார். அல்லேலூயா. அப்ப அவர் முகத்தையே பார்ப்போம். அந்த முகம் என்னோடு கூட வாயை திறந்து இன்னைக்கு இந்த மாலை வேளை என்னோடு கூட என்ன பேச போகிறது, ஆண்டவர் எனக்கு என்ன சொல்லிக் கொடுக்க போறார், ஆண்டவர் எனக்கு என்ன கற்றுக் கொடுக்க போறார். வந்தவர்கள் வந்தவனமாய் போகாமல் இயேசுவினுடைய வார்த்தையை கேட்கும்படியாக ஒவ்வொருத்தருடைய செவிகளையும் நாம் திறந்து வைக்கும் போது அது நல்ல நிலத்துல விழுந்த விதையை போல முப்பதும் அறுபதும் நூறுமாய் ஒரு பெரிய விளைச்சலை சபையில கர்த்தர் தரப்போகிறதுக்காக, உங்க தனிப்பட்ட ஜீவியத்துல ஒரு விசுவாசத்தின் வளர்ச்சியை நீங்க காண போவதற்காக இயேசுவின் நாமத்தினால அவருடைய வார்த்தையை கேட்க தேவன் தந்த நல்ல தருணத்தை ஆசீர்வதித்து இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை நம்மோடு கூட கடந்து வருவதாக. ஆமென். அல்லேலூயா. பிலிப்பியர் புத்தகத்துல ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். இங்க வந்தவர்கள் யாரும் சிறு பிள்ளைகள் கிடையாது, வந்தவர்கள் கர்த்தரை அறியாதவர்கள் கிடையாது. ஆனாலும் கர்த்தரை அறிந்த நம்மோடு கூட ஆண்டவர் இன்னும் கொஞ்சம் கற்றுக் கொடுக்க தான் நம்மள எல்லாரையும் கொண்டு வந்திருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை திருப்புவதற்கு.
அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார்.
ம் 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 அல்லேலூயா. அப்ப முதல்ல அவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது தாழ்மை. அல்லேலூயா. எது வரைக்குமா? சிலுவையில் மரண பரியந்தம் அவர் தம்மை தாழ்த்தினார். இப்ப வேதத்துல நம்மளுக்கு ஆண்டவர் நிறைய இடத்துல பிரசங்கம் பண்ணியிருப்பார். மலை பிரசங்கம், அவர் சீஷர்கிட்ட உபதேசம், அந்த இடத்துல நம்மளுக்கு நிறைய இடத்துல என்ன கத்துக் கொடுத்துருக்காரு தெரியுமா? உன்னை தாழ்த்து. தாழ்மை உள்ளவனுக்கும் கர்த்தர் கிருபை அளிக்கிறார், பெருமை உள்ளவனுக்கும் கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். இந்த வசனம் நம்ம நல்லா தெரியும். ஆனா எத்தனை பேர் கர்த்தருடைய பிள்ளைங்க உங்களை தாழ்த்த ஆயத்தமா இருக்கிறீங்க? Very good. உள்ளதை உள்ளபடி சொல்லணும் இல்லையா? எத்தனை பேர் நம்மளை தாழ்த்த, இப்ப நம்மளை விட தகுதியிலையோ வயதுலையோ சிறிய இருக்காங்க, சின்னவங்களா இருக்காங்க, தாழ்த்த ஆயத்தமா? ஆண்டவர் நம்மகிட்ட ஃபர்ஸ்ட் எதிர்பார்க்கறது என்னன்னா தாழ்மை. தாழ்மை உள்ள கர்த்தர் என்ன கொடுப்பாரா? கிருபை. கிருபை ஒண்ணு இருந்தா போதும். அல்லேலூயா. காலைதோறும் அவருடைய கிருபை, துதிகள் மத்தியில் அவருடைய கிருபை, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அவருடைய கிருபை, நாள்தோறும் அவருடைய கிருபை, புதிய கிருபை நிறைய வாசிக்கிறோம். ஆனா அந்த கிருபை மாத்திரம் நம்மளுக்கு இருந்திருந்தா இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் எப்படி இருந்திருப்போம் இல்லையா? அப்ப அந்த கிருபை எங்கேயோ ஒரு இடத்துல ஸ்டக் ஆகுது, எங்கேயோ ஒரு இடத்துல நிக்குது அப்படின்னு என்ன காரணம்? நம்ம இன்னும் நம்மளை தாழ்த்தல. சரி, நம்மளுக்கு எத்தனை பேருக்கு என் வாழ்க்கையில உயரணும் அப்படின்னு கேட்டா யோசிக்காம எல்லாரும் கை தூக்குவோம். என்ன வேலை செய்யறோமோ அந்த வேலையில ஒரு மேலாக இருக்கணும் நம்மளுக்கு எல்லாரும் விருப்பம் இல்லையா? யாக்கோபு நாலு பத்து. சபை மறக்கவே கூடாது. ஆண்டவரே நான் உயரணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு ஆண்டவரை கேட்டா ஆண்டவர் நம்மளோட கூட இந்த வார்த்தையின் மூலமா பேசுறார்.
கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார்.
ஆ ஆமென். ஈஸியா சொல்லிட்டாரா? புரியுற மாதிரி சொல்லிட்டாரா? என்ன சொன்னாரு?
கர்த்தருக்குள்ள
நீ தாழ்த்து உன்னை நான் உயர்த்துகிறேன். அப்ப ஒவ்வொரு காரியமும் நம்மளை தாழ்த்தும் போது அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம், அவருடைய ஆசீர்வாதம் நம்மளை கடந்து வருது. மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவர் அவரை தாழ்த்தினதால் ஆதலால் அதனால் தேவன் அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தி, இயேசுவின் நாமம் இந்த வானத்தில் இருக்கிறவங்க, பூமியில இருக்கிறவங்க, கீழே எல்லாருடைய முழங்கால்களும் முடங்கும்படியாக. அல்லேலூயா. இந்த மகிமையை கர்த்தர் உங்களுக்கும் தருவார். எப்ப தருவார்? பிரசங்கம் பண்ணலாம், அது நீ தாழ்த்துப்பா, விட்டு கொடுப்பா. ஆனா சுச்சுவேஷன் நம்மளுக்கு வரும். கர்த்தர் ஒரு எக்ஸாம் பேப்பர் நம்ம கையில கொடுக்குற மாதிரி, நீ தாழ்த்துற மாதிரி, இவங்க கிட்டலாம் நம்ம பேச்சு கேட்க வேண்டியது இருக்கு பாரு, இவங்களுக்கெல்லாம் நம்ம கீழே இருக்க வேண்டியது இருக்கு பாரு, அப்படிலாம் ஒரு சுச்சுவேஷன் வைப்பார். அதுதான் எக்ஸாம். அந்த எக்ஸாம்ல நம்ம என்ன பண்ணோம், எப்படி பாஸ் ஆகணும்? நம்மளே நம்மளை கண்ட்ரோல் பண்ணி அந்த இடத்துல பாஸ் ஆகும்போது, உன்னை தாழ்த்தும் போது கர்த்தர் பிதாவாகிய தேவன் எப்படி இயேசுவின் நாமம் மகிமைப்படும்படியாக எல்லா நாவுகளும் இயேசுதான் கடவுள் என்று அறிக்கை செய்யும்படியாக இயேசு தன்னை தாழ்த்தினதுனால பிதா இயேசுவை உயர்த்தினார். அல்லேலூயா. அப்போ உங்களை தாழ்த்தும் போது நீங்க நினைச்சுங்க, ஆண்டவர் என்னை உயர்த்த போறார். வீட்டுல நம்மளை யாராவது திட்டுறாங்களா? அப்போ அவங்களுக்கு ஈக்குவலா நிக்காதீங்க. என்னை தாழ்த்துறதுனால, இந்த இடத்துல நான் தாழ்ந்து போறதுனால நானு குறைஞ்சிட மாட்டேன். அல்லேலூயா. நீ எவ்வளவுக்கு எவ்வளவு தாழ்த்துறியோ அவ்வளவுக்கு அவ்வளவு கர்த்தர் நம்மை உயர்த்துவார். அல்லேலூயா. சோ ரொம்ப முக்கியமானது இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ தாழ்த்து, உன்னை தாழ்த்து. ரெண்டு அஞ்சுல பாருங்க என்ன போட்டிருக்கு பாருங்க. அவருடைய சிந்தை கிறிஸ்து இயேசுவின்
சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது.
கிறிஸ்து இயேசுடைய சிந்தை என்ன இருந்ததோ அது உங்களுக்கு இருக்க கடவுது. அப்ப சிந்தை என்றால் என்ன? தாட், உன் நினைவு. அப்ப கிறிஸ்துவுடைய சிந்தையில என்ன இருந்தது? எப்போ உங்களால தாழ்த்த முடியும்? கிறிஸ்துவுடைய சிந்தை இங்க எல்லாருக்கும் இருக்கணும். அப்ப இங்க சிந்தை, இயேசு கிட்ட என்ன சிந்தை இருந்தது உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்க. நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தாராம். யாருக்காவது எனக்கு ஏதாவது செய்யலாமா? ஒரு சமாரிய ஸ்திரீ ஒருத்தி இருக்கிறா, அவர் ரொம்ப நல்லவ, அவளை எல்லாரும் ஒதுக்கியிருக்காங்க. ஆனா நான் போய் அவளை பேசுவேன், அவ அந்த கிராமத்தையே அந்த பட்டணத்தையே அவ ரட்சித்துருவா. இதுதான் அவர் சிந்தை. இன்னைக்கு நம்மளை கூட ஏதோ ஒரு இடத்துல கீழே இருந்தோம், நம்மளை ஒரு மாதிரி அருவருப்பா பார்த்திருப்பாங்க, இதெல்லாம் வேலைக்காவது நினைச்சிருப்பாங்க. நம்மளுடைய பின்னாடி ஹிஸ்டரிலாம் ஆண்டவர் பார்க்கவே மாட்டாரு. அல்லேலூயா. உன்னை கொண்டு, அதனாலதான் ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்தாதபடிக்கு தான் கர்த்தர் யார் எடுத்தாரா? பைத்தியங்களையும் பலவீனமானவர்களையும் தள்ளப்பட்டவர்களையும் ஒன்றுமில்லாதவர்களையும் உடைந்த பாத்திரங்களாக எடுத்து ஏன் ஆண்டவர் பயன்படுத்துறாருன்னா, உனக்குள்ள இருக்கிற மேன்மை பெருமை உனக்குள்ள இருக்கக்கூடாது. அல்லேலூயா. நான் பைபிள் கிளாஸ் படிச்சிருக்கிறேன், அதனால எனக்குள்ளாக எதுவோ இருக்கு, பணம் காசு இருக்கு. பணம் காசு இருக்கிறவங்க எல்லாம் ஊழியம் செய்ய முடியாது. அல்லேலூயா. உனக்குள்ள எதுவா இருந்தாலும் உன் படிப்பு ஊழியம் செய்ய முடியாது. உன் படிப்பு உன் வாழ்க்கையில ஜெயிக்க உனக்கு உதவி செய்யாது. உன் திமிரு, உன் அகங்காரம், உன் பண ஆணவம்லாம் ஒருபோதும் நீ நினைக்கிறத சாதிக்க அப்படின்னா எல்லாரும் சாதிச்சிருவாங்களே. அல்லேலூயா. அப்ப இந்த இடத்துல ஆண்டவர் என்ன சொல்றாரு? உன்னை நல்ல வாயை திறந்து சொல்லுங்க, தாழ்த்து. அப்ப யார்கிட்ட தாழ்த்த வைப்பார் தெரியுமா? நம்மை விட ரொம்ப சிறுமைப்பட்ட இடத்துல தாழ்த்த வைப்பார். அல்லேலூயா. அந்த இடத்துல நம்ம தாழ்ந்து போகும்போது உடனே நினைங்க, you are going to be lifted up. Hallelujah. ஆண்டவர் உன்னை உயர்த்துறதுக்கு இங்க ஒரு சோதனையை வைக்கிறார். இந்த சோதனையை நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். அப்ப நீங்க எங்கேயும் போய் தேடாதீங்க, நான் வேலை செய்யற இடத்துல நான் எப்படி உயருது, என் குடும்பத்தின் மத்தியில எப்படி உயருது, இல்லைன்னா நான் பெரிய ஆசீர்வாதத்தின் பாத்திரமாக நான் உயரணும்னா நான் என்ன பண்ணலாம், இங்க ஒரு வேலை பண்ணலாமா, அங்க ஒரு பிசினஸ் பண்ணலாமா, அதை செய்யலாமா, இப்படிலாம் உலக பிரகாரமா சிந்திக்காதீங்க. உங்களை கர்த்தர் முன்பாக தாழ்த்துங்க. பேதுருவை ஆண்டவர் உயர்த்தினது போல உங்களை உயர்த்துவார். அல்லேலூயா. அந்த போத்திபார் வீட்டுல யோசேப்பு தன்னை தாழ்த்தினபடினால கர்த்தர் பார்வோனுக்கு அடுத்தபடியாக அவர் உயர்த்தினார். அல்லேலூயா. நீ எந்த இடத்துல உன்னை தாழ்த்துகிறியோ அந்த இடத்துல நினைச்சுக்கோங்க, இந்த போத்திபார் மனைவி என்னை பத்தி என்னென்ன பேசிச்சு தெரியுமா? நோ ஆர்கியூமெண்ட்ஸ், நோ முறுமுறுப்பு கிடையாது, மாமரி எதுவுமே இல்லை. அப்படியே கம்முன்னு போனார். அந்த பானபாத்திரக்காரரையும் அங்க சுயம்பாவி ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவங்கள போய் கேட்கிறாரு. அப்ப அவங்கள தாழ்த்து. அப்ப நீங்க கூட இருக்கிற வீட்டுல நீங்க உயரணும், you don't try. நீ சுயமா எவ்வளவுக்கு எவ்வளவு நீ உயரணும், நிறைய காசு கொடுத்து பணம் கொடுத்து யார் யார் சம்பாதிக்கலாம்னு நினைச்சாலும் நம்ம கீழே தான் தள்ளி விடுவாங்க. அல்லேலூயா. ஆனா கர்த்தருக்காக நீ எல்லா இடத்துலயும் உன்னை தாழ்த்தும் போது நீ தாழ்மையா இருக்கணும்னு ஆண்டவர் விட்டுற மாட்டாரு. நீ உன்னை தாழ்த்தினபடினால நான் உன்னை உயர்த்துகிறேன் என்று கர்த்தர் கொடுக்கிற ஐஸ்வர்யம், கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதமே. வாய் திறந்து சொல்லுங்க, கர்த்தர் தருகிற, நீ எவ்வளவுதான் போய் சம்பாதிச்சாலும் அது கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதமா, அதுதான் உனக்கு ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு அவர் வேதனையை கூட்டார். அல்லேலூயா. இன்னைக்கு சபையே உன்னை நீ தாழ்த்து. அல்லேலூயா. இவங்க என்ன கேள்வி கேட்கறது, நான் என்ன சொல்றது? இவங்க என்ன ஆராதனையில ஏஞ்சி நில்லுன்னு சொல்றது, நான் என்ன நிக்கிறது? இவங்க என்ன கை தூக்குன்னு சொல்றது, நான் என்ன தூக்குறது? இவங்க என்ன கரெக்ட் டைமுக்கு வருன்னு சொல்றது, நான் என்ன வர்றது? இவங்க என்ன ஆயத்த ஜெபத்துக்கு வான்னு சொல்றது, நான் என்ன? ஜாக்கு சிரிக்குது, சிஸ்டர் என்னென்னத்தை சொல்லணுமோ எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டாங்க. ஆண்டவருக்கு முன்பாக உன்னை தாழ்த்து. ஏழு மணிக்கு கரெக்டாக ஸ்டார்ட் பண்றோமா, அப்போ ஆறரை முதல்ல இங்க வந்து கர்த்தர் கொஞ்சம் ஆண்டவருக்கு என்று உன்னை தாழ்த்து. அல்லேலூயா. கர்த்தர் உன்னை உயர்த்துவார். சபை உயர்வதை என் கண்கள் காணணும். அல்லேலூயா. என் சொந்த கண்கள் காணணும், அந்நிய கண்கள் அல்ல. ஒவ்வொன்றையும் யாரெல்லாம் ரிசீவ் பண்றீங்களோ அவங்களுக்கு மாத்திரம்தான் வார்த்தை. வார்த்தை ஆதியிலே தேவன் வார்த்தையாயிருந்தார். அந்த வார்த்தை தேவன். அந்த தேவன் தான் யாரு? இயேசு. அப்ப இந்த வார்த்தையை சொல்லணும். நீ யாருக்கெல்லாம் உங்க வாழ்க்கையில அப்படியே ஸ்டாக்னண்டா இருக்கிறீங்களோ அப்ப உயரணும்னா ஆண்டவருடைய வார்த்தை. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக செய்வேன் என்று சொன்னீரே என்று எழுதியிருக்கிறபடினால என்னை ஆசீர்வதிங்க கர்த்தாவே. அல்லேலூயா. வேற என் இருளை வெளிச்சமாக்குங்கப்பா.
சொன்னதை செய்யும் உன்னை கைவிடுவதில்லை. ரெட்டிப்பான நன்மையை தருவேன் இன்றைக்கே தருவேன். இதுல சொல்ற ஒவ்வொரு வசனத்திற்கும் அதுக்கு முன்பும் பின்பும் இருக்கு. நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்பு, ரெட்டிப்பான நன்மையை தருவேன் இன்றைக்கு தருவேன். திரும்பி வந்தா தருவாராம். வெளியே நின்று ஜப குறிப்பு கொடுத்து அனுப்புறாங்க பாரு, அவங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டார். அதனால வசனத்துக்கு முன்னுக்கும் பின்னும் there is a conditional blessing. ஆமென். இதை செய், அதை நான் உனக்கு கொடுக்குறேன். ஆமென். அப்ப ஃபர்ஸ்ட் நம்மளை தாழ்த்தணும்.